ஆண்கள் இல்லை என்றால் பெண்கள் இல்லை என்றும், பெண்கள் இல்லை என்றால் ஆண்கள் இல்லை என்றும் கூறுகிறார்களா? மனிதர்களுக்கு தான் குடும்ப பந்தம் என்ற ஒன்று உள்ளது. ஆனால் தெய்வங்களாகிய சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் இவர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களா? பெண்களால் வாழை பெண்ணை பார்க்க முடியுமா? இல்லறத்தில் இருந்தாலும் வாழை பெண்ணை தரிசிக்க முடியுமா? ஏன் சித்தர்கள் ஆண்களுக்கு மட்டும்தான் வழிகாட்டி உள்ளார்கள், பெண்களுக்கு வழிகாட்டவில்லையா? சித்தர்கள் ஏன் பெண்களை வெறுத்து ஒதுக்கினார்கள் போன்ற பல கேள்விகள் உங்கள் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும். இது போன்ற பல அரிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி தொகுக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்கள். பலரும் நினைத்து கொண்டிருப்பது என்னவென்றால், சித்தர்கள் என்றால் பெண்களை வெறுப்பவர்கள், அவர்களுக்கு